பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த பொழுது ஒரு நாள் வடக்கிலிருந்து வீசிக்கொண்டிருந்த காற்றில் அடிக்கப்பட்டு ஒரு மிகவும் நறுமணம் வாய்ந்த மலர் பாஞ்சாலியிடம் வந்து விழுகிறது. அந்த மலரை கையில் எடுத்த திரௌபதி அதன் அழகினாலும் வாசனையாலும் பரவசமாகிறாள். அவள் பீமனிடம் சென்று இந்த வகையை சேர்ந்த இன்னும் சில மலர்களை பறித்து கொண்டு வருமாறு வேண்டுகிறாள். பீமனும் அவ்வாறே சென்று அந்த மலரின் வாசனையை காற்றில் நுகர்ந்து கொண்டே அந்த திசையில் வெகு தூரம் தனியாக செல்கிறான். இமயமலையின் தாழ்வரையில் ஒரு பெரிய வாழை மரச் சோலையை அடைகிறான். சோலையின் நடுவில் வழியை அடைத்து கொண்டு ஒரு குரங்கு தனிமையாக படுத்திருப்பதைக் கண்ட பீமன் தன்னையும் அறியாமல் ஒரு பெரிய சத்தம் போடுகிறான். அந்த குரங்கு தன் கண்களை சிறிது திறந்து அலட்சியமாக பீமனை பார்த்து, எனக்கு உடம்பு சரியாக இல்லை, படுத்திருக்கிறேன். நீ ஏன் என்னை எழுப்புகிறாய்? மனிதர்கள் பிராணிகளிடம் கருணை காட்டுவது முறை. உன்னை போன்ற புத்திமான்கள் மிருகங்களை இம்சிக்கலாகாது. நீ யார்? எங்கே போக வந்திருக்கிறாய்? இமயமலையில் இதற்கு மேல் செல்ல முடியாது. இது தேவலோகத்திற்கு செல்லும் பாதை. மனிதர்கள் இதை தாண்டி போக முடியாது. உன் வரவு நல்வரவு ஆகுக. நீ இங்கே பழங்களை புசித்து விட்டு திரும்பு. நான் சொல்வதை கேள் என்கிறது. பீமனுக்கு கோபம் பொங்குகிறது. நீ யார் இவ்வளோ பேசுகிறாய் என்றது வானரம். நான் சத்திரியன், குரு வம்சத்தில் பிறந்த வீரன், குந்தி தேவியின் மகன், வாயுபுத்திரன். என்னை தடுக்காதே, வழியை விட்டு விலகு என்கிறான். வானரம் இந்த பேச்சை கேட்டு கொஞ்சம் புன்சிரிப்பு செய்தது. நான் ஒரு குரங்கு. இந்த வழியில் செல்வாயானால் நீ நாசத்தை அடைவாய் என்றது. பீமசேனன், வானரமே, நான் நாசமடைந்தாலும் சரி ஏதானாலும் சரி உன்னை நான் கேட்கவில்லை. எனக்கு கோபம் உண்டாக்க வேண்டாம் என்கிறான். எனக்கு எழுந்திருக்க சக்தி இல்லை. கிழ குரங்கு நான். அவசியம் போக வேண்டுமானால் என்னை தாண்டி செல்வாயாக என்கிறது வானரம். பிராணியை தாண்டி செல்லலாகாது என்பது சாஸ்திரம். ஆகையால் நான் உன்னை தாண்டி செல்லவில்லை. இல்லாவிடில் அனுமன் சமுத்திரத்தை தாண்டியது போல் உன்னையும் மலையையும் ஒரே பாய்ச்சலாக தாவிச் சென்றிருப்பேன் என்கிறான் பீமன். மானிடனே, கடலை தாண்டிய அந்த அனுமன் யார்? உனக்கு தெரிந்திருந்தால் சொல்ல வேண்டும் என்கிறது வானரம். ராமபத்னியை தேடுவதற்காக நூறு யோசனை அகலமுள்ள கடலை தாண்டியவனும் எனக்கு அண்ணனுமான ஹனுமானை உனக்கு தெரியாதா? பலத்திலும் நான் அவனுக்கு சமமானவன். ஒரு காரியமாக நான் இங்கே வந்திருக்கிறேன். வழியை விடு, எழுந்திரு. நான் சொன்னதை கேளாயாகில் உன்னை யமலோகத்திற்கு அனுப்புவேன் என்று பீமன் வானரத்தை அதட்டுகிறான். வீரனே, கோபம் தணிவாயாக. முதுமையால் எனக்கு எழுந்திருக்க சக்தி இல்லை. என்னை தாண்டி செல்வதில் உனக்கு ஆட்சேபனை இருந்தால் என் மேல் கருணை கொண்டு இந்த வாளை நகர்த்திவிட்டு செல்வாயாக என்கிறது வானரம். தன்னுடைய புஜபலத்தில் கர்வம் கொண்ட பீமன் இவ்வாறு சொல்லப்பட்டவுடன் இந்த குரங்கை வாலை பிடித்து இழுத்து அப்புறம் தள்ளலாம் என்று எண்ணி அதன் வாலை பிடிக்கிறான். வாலை அசைப்பதற்கே முடியவில்லை. பீமன் வியப்படைகிறான். இரு கைகளையும் கொண்டு இழுத்து பார்க்கிறான். புருவங்கள் நெறித்து விழி பிதுங்கி உடல் வியர்த்தது. வாளை தூக்கக்கூட முடியவில்லை. வெட்கப்பட்டு தலை குனிந்து நிற்கிறான். நீ யார்? என்னை பொறுக்க வேண்டும். நீர் சித்தரா, தேவரா, கந்தர்வரா? நீர் யார்? சிஷ்யன் கேட்கிறேன், சரணம் என்கிறான் பீமன். பலவானை கண்டால் பீமனுக்கு உடனே பக்தி.
பாண்டவ வீரனே, சர்வலோகங்களுக்கும் பிராண ஆதாரமான வாயுவின் மகன் அனுமன் நான் தான். தம்பி பீமா, யக்ஷரும் ராட்சதர்களும் இருக்கும் இந்த வழியில் நீ சென்றால் ஆபத்துக்கு உள்ளாவாய் என்ற உன்னை நான் தடுத்தேன். இது தேவலோகம் போகும் வழி, இதில் மனிதர்கள் செல்ல முடியாது. நீ தேடி வந்த சௌகந்திக செடி இருக்கும் நீரோடையும் மடுவும் அதோ பார் என்கிறார் ஹனுமன். பீமன் அனுமனை வணங்கி அவன் முன்பு கடல் தாண்டிய பொழுது எடுத்த விஸ்வரூபத்தை தான் காண விரும்புவதாக கூறுகிறான். அனுமனும் அவ்வாறே தன் விஸ்வரூபத்தை காட்டுகிறார். பீமன் அனுமனிடம் போர் நடக்கும் பொழுது தன் தம்பியாக அர்ஜுனனின் தேரின் கொடியாக விளங்கி அர்ஜுனனுக்கு வெற்றி வாகை சூட அருள் புரிய வேண்டும் என்றும் வேண்டுகிறான். பீமன் அனுமனை தழுவிக்கொண்டு தேடி வந்த சௌகந்திக மலருடன் அனுமனிடம் விடைபெற்று திரும்பி செல்கிறான். திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடியில் நம்பி சன்னதியின் கோபுரத்தின் உட்புறம் இடது பக்கத்தில் பீமனும் ஹனுமானும் சந்தித்த இந்நிகழ்வு ஒரு சிற்பமாக கல்லில் வடிக்கப்பட்டிருக்கிறது. அனுமனை ஒரு சாதாரண குரங்கு போன்று செதுக்கியிருப்பதும் அதன் நீண்ட வால் வழியை மறைத்திருப்பது போல் அமைந்திருப்பதும் பீமன் தன் கதையால் அந்த வாளை நகர்த்த முயற்சிப்பதையும் அழகாக காட்டுகிறது அந்த அற்புதமான சிற்பம். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.